தினமலர் நேயர் அனைவருக்கும் சித்ரா மித்ராவின் அன்பு வணக்கம். இன்னைக்கு பல சுவாரஸ்யமான தகவல்களோட வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். என்ன சித்ரா, சமையல் வேலை எல்லாம் பயங்கரமா போகுது?
ஆமா மித்ரா, காய்கறி நறுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சேன். நல்ல வேளை வந்துட்டவா. இந்த நறுக்கு, நான் அதுக்குள்ள நமக்கு போய் காஃபி போட்டு கொண்டு வந்து தரேன்.
சித்ரா, ஒரு விஷயம், பெண் காவலர் ஒருத்தவங்க அணிவகுப்பும் போது மயங்கி விழுந்துட்டாங்க தெரியுமா?
அட என்ன சொல்ற?
ஆமா சித்ரா, குடியரசு தினத்தன்னைக்கு கலெக்டர் வந்து கொடியேத்திட்டு அலுவலர்கள் எல்லாருக்குமே வந்து விருது வழங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க அணிவகுப்பு நடத்திருக்காங்க. அந்த அணிவகுப்புல வந்து பாத்தீங்கன்னா பெண் போலீஸ்காரங்க ஒருத்தவங்க வந்து மயங்கி கீழே விழுந்துட்டாங்களாமா. ஆனா கூட இருக்க போலீஸ்காரங்க எல்லாருமே அவங்களுக்கு சேர்ந்து முதலுதவி பண்ணி இப்ப அவங்க நல்லா இருக்காங்க. என்னன்னு இந்த விஷயம் விசாரிச்சு பார்த்தா அவங்க காலையில அஞ்சரை மணிக்கே எந்திரிச்சிட்டு ஆறரைக்கு எல்லாமே கிரவுண்டுக்கு வந்துட்டாங்களாமா. விவோசி கிரவுண்ட்ல வந்து அணிவகுப்புக்கான தேவைகள் எல்லாமே பிராக்டிஸ் பண்ணிருக்காங்க. அதனால அங்க சாப்பிடல, தண்ணி குடிக்கலன்றதுனால மயங்கி விழுந்துட்டாங்களாமா சித்ரா.
ஓ, இதுதான் விஷயமா?
ஆம்
சரி இந்தா மித்ரா காஃபியை குடி. அப்புறம் மித்ரா, இந்த நிகழ்வுல கார்பரேஷன் கமிஷனர் கலந்துக்கலையாமே?
அட ஆமா சித்ரா, குடியரசு தினத்தை முன்னிட்டு மேயரும் துணை மேயரும் துணை கார்பரேஷன் கமிஷனரும் கலந்துகிட்டாங்க. இந்த இதுல மேயர் வந்து கொடியேத்துனாங்க. ஆனா நம்ம கார்பரேஷன் கமிஷனர் வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்கு போயிருக்காரு. எதனாலனா கொடிநாள் வசூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு சித்ரா. அந்த இதுல பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் தான் ரெண்டாவது தடவையா முதலிடம் பிடிச்சிருக்கா. அதனாலதான் நம்ம கார்பரேஷன் கமிஷனர் வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்கு விருது வாங்குறதுக்காக போயிருக்காரு. அதனாலதான் அவர் குடியரசு தினத்தை முன்னிட்டு இந்த விழாவுல கலந்துக்கல.
ஓ, இதுதான் விஷயமா?
ஆமா சித்ரா, அதெல்லாம் இருக்கட்டும் சித்ரா, பாரதியார் யூனிவர்சிட்டியில யாரு கொடியேத்துறதுன்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சு, அது என்ன விஷயம்?
அந்த கூத்தை ஏன் கேக்குற மித்ரா? பாரதியார் யூனிவர்சிட்டியில பாத்தீங்கன்னா பதிவாளரை கொடியேற்ற சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா துணைவேந்தர் பொறுப்புல இருக்கிற குழு உறுப்பினரை வந்து கொடியேற்ற சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா பாரதியார் யூனிவர்சிட்டியில இருந்து அதிகாரப்பூர்வமா வந்து அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இது பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளத்துல வந்து பரவிருச்சு. இதுல யார் கொடியேற்றுறது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளேயே வந்துட்டு வாக்குவாதம்லாம் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் இது என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா உயர் அதிகாரிகளை வச்சு என்கொயரி பண்ணி இதுல யார் ஏத்துறது அப்படிங்கிற மாதிரி என்கொயரி எல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் கொடியேற்ற சொல்லியிருக்கிறாங்க. இந்த லட்சணத்துலதான் பாரதியார் யூனிவர்சிட்டி போயிட்டு இருக்குது மித்ரா. என்ன மித்து, கம்யூனிஸ்ட் பெண் கவுன்சிலர் ஒருத்தங்க குட்டை புறம்போக்குல வீடு கட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப மாடி வீடு சேர்த்து கட்டியிருக்காங்க போல, வசதி வந்துருச்சோ?
அடா அந்த விஷயமா சித்ரா, அது என்னன்னா கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பெண் கவுன்சிலர் ஒருத்தவங்க வீடு கட்டியிருக்காங்க. அது எங்கன்னா புறம்போக்கு இடத்துல நீர்நிலைகள் இருக்க இடத்துல கட்டியிருக்காங்க. நம்மளோட ரூல்ஸே வந்து என்னன்னா புறம்போக்கு நேரத்துல இருக்க நீர்நிலைகள் இருக்க இடத்துல வந்து வீடே கட்டக்கூடாது. ஆனா இவங்க வீடு கட்டினதை மட்டும் இல்லாம மொட்டை மாடி எடுத்து மாடி வீடும் கட்டியிருக்காங்களாமா. இது வந்து அங்க இருக்க சக கவுன்சிலர்களுக்குள்ளேயே என்ன இந்த மாதிரி கட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை விவாத பொருளா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம எதிர்கட்சியை சேர்ந்த கவுன்சிலர்கள்லாம் பாத்தீங்கன்னா டவுன் பிளானிங் செஷன் அப்படின்ற முறையில வந்து இந்த விஷயத்த நம்ம விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க.
ஓ, இதெல்லாம் தான் நடக்குதா? பதவி இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம் போல இருக்குதே.
அதுதான் தெரியல சித்ரா. புறம்போக்கு இடத்துல பொதுமக்கள் கட்டினாங்கன்னா வீடை காலி பண்ணுங்க, இடிக்கிறாங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல, பாப்போம்.
சரி சரி.
சித்ரா, இந்த சங்கனூர் பள்ளத்துல வீடு எல்லாம் இடிஞ்சு விழுந்துச்சு, அவங்களுக்கு எல்லாம் ஏதோ மாத்து வீடு கொடுக்குறாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க, அது என்ன கதை?
அட ஏப்பா நீ வேற கடுப்பேத்துற. சித்தாபுத்தூர்ல வந்துட்டு அவங்களுக்கு வசிக்கிறதுக்கு வீடு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கார்பரேஷன்ல இருந்து சொல்லிட்டாங்க. பட் அங்கதான் என்ன பண்ணிருக்குது, நம்ம கார்பரேஷன் ஒரு செக்கையும் வச்சிருக்குது. நம்ம கார்பரேஷன் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பயனாளிகளின் பங்களிப்பு தொகை அப்படிங்கிற மாதிரி அஞ்சு லட்ச ரூபாய் நீங்க கட்டினாதான் வந்துட்டு அங்க குடியேற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க குடியேறிக்கலாம், பட் அந்த பணத்தை வந்து நீங்க பொறுமையா கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸும் போட்டிருக்காங்க. இடிஞ்சு விழுந்தவங்களுக்கு இலவசமா கொடுப்பாங்கன்னு பார்த்தா அங்கேயும் போய் நம்ம கார்பரேஷன் ஒரு செக்கை வச்சிருக்காங்க. இதுல என்ன ஒரு கொடுமைன்னு பாத்தீங்கன்னா, இடிஞ்சு விழுந்த வீடுகள் எல்லாமே வந்து ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க. அதனால உடன்பிறப்புகள்லாம் வந்து ஒரே கொந்தளிப்புல இருக்கிறாங்க. ஆளுங்கட்சியில இருக்கிறவங்களுக்கே வந்துட்டு இந்த மாதிரி நடக்குதாமா. அதெல்லாம் இருக்கட்டும் மித்து, எம்ஜிஆர் பிறந்த நாளை கூட அவங்க சொந்த கட்சியில இருக்கிறவங்களே கொண்டாடாம விட்டுட்டாங்க போல இருக்குது.
அட ஆமா சித்ரா, உண்மைதான். சூலூர் யூனியன்ல மூப்பிரிப்பாளையம் அப்படின்ற பேரூராட்சியில தான் இந்த கதை நடந்திருக்கு. இலைக்கட்சியை உருவாக்குனவரு எம்ஜிஆர் தான். ஆனா அவரோட பிறந்த நாளே கொண்டாடாம போயிட்டாங்க. ஒன்றியத்துல இருக்க ஒருத்தவருக்கும் நிர்வாகி பொறுப்புல இன்னொருத்தவருக்கும் வாக்குவாதமா, அதனால அவரோட பிறந்த நாளை மறந்துட்டாங்களாமா. இப்படியே போச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஏரியாவுல இந்த கட்சி இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள இருக்க ரத்தத்தின் ரத்தங்களே விரக்தியோட இருக்காங்க. என்ன சித்து, நம்ம ஊர்ல இபிஎஸ் நடைப்பயணம் மேற்கொள்ள போறாருன்னு கேள்விப்பட்டேன்.
அட ஆமாப்பா, அப்படிதான் உள்ளுக்குள்ள சொல்லிக்கிறாங்க. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க வந்துட்டு ஒரு பிரச்சாரம் வந்து வ உ சி மைதானத்துல வந்து துவங்கி இருக்கிறாங்க. அந்த சமயம் பாத்தீங்கன்னா திமுக அரசால வந்துட்டு பலதரப்பு மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எதுலன்னு பாத்தீங்கன்னா மின்சார பிரச்சனையில வந்துட்டு பலதரப்பு மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதனால அந்த பிரச்சாரத்துல வந்து அனைத்து தரப்பு மக்களுமே வந்து கலந்துருக்கிறாங்க. இதனால விஓசி மைதானத்துல இருந்து ஏர்போர்ட் வரைக்குமே வந்து மனித தலைகள் மட்டுமே தெரிஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிரச்சாரம் வந்து அவ்வளவு வந்து பேர் வாங்கி இருக்குதாமா. அதே மாதிரி இந்த சமயம் பாத்தீங்கன்னா வேலுமணி பிரச்சாரம் பண்ண போறாங்களாமா. அது எங்கன்னு பாத்தீங்கன்னா ஆர் எஸ் புரத்துல நடக்குதாமா. அதுல வந்துட்டு நம்ம இபிஎஸ் நடைப்பயணம் செய்ய போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிரச்சாரம் வந்து மக்கள் கிட்ட வந்துட்டு எப்படி போகுது அப்படிங்கிறத இனிமே பார்த்தாதான் நமக்கு தெரியும். என்ன மித்ரா, தாமரை கட்சியில வந்து உட்கட்சி பூசல் உச்சத்துல இருக்குது போல.
அட ஆமா சித்து, கட்சினாவே வாக்குவாதம் இருக்கிறது சகஜம் தானே. இதுல தாமரை கட்சியில வந்து தொண்டர்களை விட கட்சி தலைவர்கள் தான் ரொம்ப அதிகமா இருக்காங்க. இதுல இவங்க ஓட்டு வாங்குறதுக்கு மெனக்கடுறதை விட கட்சி பதவிய தக்க வச்சுக்கிறதுக்கு மெனக்கடுறது தான் ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்ல சித்து, தெற்கு மாவட்டத்துல புதிய தலைவரா இருக்கவங்கள பாத்தீங்கன்னா கட்சிக்குள்ளேயே ரொம்பவும் பிரச்சனையா போயிட்டு இருக்காம. என்னன்னா அவங்கள போஸ்டர் அடிச்சு நார் அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல சித்ரா, வடக்கு மாவட்ட தலைவர் தேர்தல் நடந்துச்சுல, இதுலயும் ஒரு குளறுபடி நடந்திருக்காமா. என்னன்னா அந்த தலைவருக்கான போஸ்டிங்க்கு வந்து விண்ணப்பிச்சவங்க பத்து பேரு, இதுல படிவம் வந்தது பாத்தீங்கன்னா மூணு பேத்துக்கு தான். அதுலயும் இந்த மூணு பேத்துல ஒருத்தவர் விண்ணப்பிக்கவே இல்லையாமா. ஆனா அவருக்கு போயிட்டு பாத்தீங்கன்னா படிவம் கொடுத்திருக்காங்களாமா. இதனால உள்ள இருக்கவங்களே வந்து நிர்வாகிகள் எல்லாருமே ரொம்பவும் கோவத்துல இருக்காங்க. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே மேல இடத்துல இருந்து தலையிட்டாதான் ஏதாச்சும் ஒரு தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா இந்த பிரச்சனை இப்படியேதான் போயிட்டு இருக்கும். பாப்பா என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு.
ஓ, உட்கட்சிக்குள்ளேயே இத்தனை குளறுபடிகள் இருக்குதா?
ஆமா சித்து. ஏன் சித்து, மத்திய வனத்துறை அமைச்சர் தலைமையில ஒரு மீட்டிங் வந்து நம்ம ஊர்ல நடந்துச்சாமா? எப்ப நடந்துச்சு? எதுக்கு மொத அந்த மீட்டிங்?
அதுவா, பார்லி ஆலோசனை குழு கூட்டம் வந்துட்டு நம்ம ஃபாரஸ்ட் காலேஜ்ல நடந்திருக்குது. வனம் சார்ந்தும் சுற்றுச்சூழல் சார்ந்தும் ஆயிரம் பிரச்சனைகள் வந்து இருந்திருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் பத்தி எடுத்து பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி சமூக ஆர்வலர்லாம் நினைச்சிருக்கிறாங்க. பட் இந்த மீட்டிங்ல பாத்தீங்கன்னா எதை பத்தியும் கவலைப்படாம ஒரு ஒன் ஹவர் மட்டும் அந்த மீட்டிங் நடத்திட்டு கேரளா பாலக்காட்டுல உள்ள ஒரு ஆயுர்வேத மையத்திற்கு வந்து ஒரு முக்கிய புள்ளி போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த முக்கிய புள்ளியும் அந்த மையத்தை நடத்துறவர் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் போல இருக்குது. அதனால சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வந்துட்டு அங்க போறதுக்காக இங்க வந்து ஒரு மீட்டிங் மாதிரி நடத்திட்டு போயிருக்கிறாரு.
ஏன் சித்து, சிட்டிக்குள்ள இருக்க இன்ஸ்பெக்டர்களுக்கு முட்டலும் மோதலும் அதிகமாயிட்டே இருக்காமா? அது என்ன கதை?
அதுவா, பஞ்சாயத்து பேசி டீல் பேசி பல கோடி சம்பாதிச்ச ரூரல் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் வந்துட்டு ஆஹ் பல குளறுபடிகள்ல வந்து தலையிட்டு இருக்கிறாரு. இதனால வந்து அவரை வந்து வேற இடத்துக்கு மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. இதை தெரிஞ்ச அந்த இன்ஸ் என்ன பண்ணிருக்காருன்னா அவருக்கு தெரிஞ்ச உயர் அதிகாரிகளை வச்சு ஒரு வலுவான இடத்துல போய் உட்காந்துட்டாரு. உட்கார்ந்தாலுமே வந்து அவரோட ஆட்டம் வந்து இன்னுமே குறையில போல. உளவுத்துறை ரிப்போர்ட் மூலமா வந்து அவரை வந்து வேற ஊருக்கு மாத்திரணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. இதனால தென் மாவட்டத்துக்கு மாத்துற மாதிரி ஒரு பிளானும் வச்சிருக்காங்க. இந்த இன்ஸ் வந்து அதையும் தெரிஞ்சுட்டு உயர் அதிகாரிகளை வச்சுட்டு அந்த ரிப்போர்ட்டை வந்து மாத்தி அமைக்கிறதா ஒரு பிளானும் வச்சிருக்காரு போல. இதே மாதிரி பாத்தீங்கன்னா கிலோ கணக்குல தங்கம் கேட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ண ரெண்டு இன்ஸ்பெக்டர்களுக்கு இடையே வந்து முட்டல் மோதல் வந்துருச்சாமா. அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டரோட பேர் மட்டும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு, இன்னொரு இன்ஸ்பெக்டரோட பேர் பாத்தீங்கன்னா இன்னும் வெளிச்சத்துக்கு வரல அப்படிங்கிற மாதிரி அவர் கடுப்புல வந்துட்டு அவங்களுக்குள்ளேயே வந்து முட்டல் மோதல் வந்துருச்சு போல இருக்குது. இந்த ரெண்டு இன்ஸ்பெக்டருக்கும் நடுவே வந்துட்டு கோல்டு வாரே ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி உளவுத்துறை சொல்லிக்கிறாங்க. என்ன மித்ரா, நம்ம ஊர்ல பள்ளி கல்வித்துறையோட செயல்பாடு வர வர ரொம்ப மோசமா இருக்குதுன்னு சொல்றாங்க.
ஆமாப்பா, நானும் கேள்விப்பட்டேன். அன்னூர் ஏரியாவுல இருக்க எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குற ஆபீசர்ஸ் ஒருத்தவர் கல்வி கட்டமைப்பு குறித்து பேசணும்னு போனாவே வானுக்கும் பூமிக்கு குதிக்கிறாராமா. அது மட்டும் இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு என்னென்ன வேணும், என்னென்ன தேவை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் போட்டு அந்த அதிகாரிக்கு வந்து பள்ளியில இருக்க ஆசிரியர் வந்து லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஆபீசர் என்ன மீறி நீ கொடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு ஆபீஸ்க்கு வர சொல்லி அவங்கள ஒரு மணி நேரமா நிக்க வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணிருக்காராமா. உடனே அங்க இருக்க அந்த பெண் ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே அழுதுருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க பெண் ஆசிரியரை மட்டும்தான் அவர் வந்து டார்ச்சர் பண்றாரு, ஆண் ஆசிரியர் யாராச்சும் வந்து பேசினாங்கன்னா அவங்கள எதுவுமே கேள்வி கேட்க மாட்டாரு, பெண் ஆசிரியர்களை மட்டுமே ரொம்பவும் கேள்வி கேட்கிறாரு, டார்ச்சர் பண்றாருன்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்களே பேசிட்டு இருக்காங்க.
ஓ, ஆசிரியருக்கே இந்த நிலைமையா?
ஆமா சித்ரா.
இந்த வாரம் பாத்தீங்கன்னா பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி அடுத்த வாரம் வேற ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா மித்ரா.